கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமானது. உங்களுக்கு புதையலை கொடுப்பது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கு. உங்களுக்கு பொக்கிஷத்தை கொடுப்பது கர்த்தருக்கு பிரியமானது. ஏசாயா நாற்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி அஸ்திபாரப்படு என்று சொல்லி எனக்கு பிரியமானதெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். அப்போ கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யும் போது நமக்கு கிடைப்பது என்ன தெரியுமா? பொக்கிஷமும் புதையலும். கர்த்தருக்கு பிரியமானது இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருப்பது கர்த்தருக்கு பிரியமானது. அவருடைய தியா அவருடைய வசனத்தை தியானிப்பது கர்த்தருக்கு பிரியமானது. இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன? எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம சொல்ல வேண்டிய ரெண்டு வார்த்தை இருக்கு. அவர் கோரேசை பார்த்து தான் சொல்றார், நீ கட்டப்படு, நீ அஸ்திபாரப்படு. எப்படி நீ கட்டப்படு, நீ அஸ்திபாரப்படு. சில போதகர்கள் ஆலயத்தை கட்ட நினைச்சிருப்பீங்க. சொல்லுங்க, டெய்லி சொல்லிட்டு வாங்க, ஆலயமே நீ கட்டப்படு, ஆலயத்துல அஸ்திபாரப்படு சொல்லிட்டு வாங்க. கர்த்தர் உங்க ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டு கட்டிடுவார். உங்க வீட்டை கட்ட போறீங்க, நான் கட்டப்படு, நீ அஸ்திபாரப்படு என்று விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. நீங்க விசுவாசத்தை அறிக்கை பண்ணுனா உங்க கோணலான பாதைகள் செவையாகும். எப்படி அதை நாற்பத்தி ஐந்துல சொல்லி இருப்பார் பாருங்க. கர்த்தர் அபிஷேகம் பண்ண கோரேசுக்கு முன்பாகன்னு சொல்லி வலது கையை பிடிச்சிட்டு சொல்றாரு. எப்படி உங்களை பார்த்து உங்க வலது கையை பிடிச்சி இந்த கோரேஸ் என்ற இடத்துல உங்க பேரை சொல்லி பாருங்க. எனக்கு கேம் அந்த வீடியோ ரெக்கார்டிங்கு ஒரு தம்பி உதவி செய்வான். அவன் பேர் பார்த்தீங்கன்னா நிபிஷ், நிபினோ சாம். அப்ப நிபினோ சாமு உன்னை கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அப்படி சொல்லி பாருங்க. மகேரை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தை என் கையை எப்படி சொல்றார்? கோணலானவை செவ்வையாயிட்டுடா, இதுவரை கோணி போன வாழ்வு சரி பண்ணப்பட்டுச்சு. அதுதான் சொல்ல, உன்னை பெயர் சொல்லி அழைத்தன், வெண்கல கதவை உடைப்பேன், பூட்டப்பட்ட வெண்கல கதவை உடைத்து அந்தரங்கத்தில் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை தருவேன், இரும்பு தாழ்பாளுகளை முறித்து. அப்போ உடைக்க முடியாதது லாக்கர்ல இருக்கிறது. பெரிய பெரிய லாக்கரை போட்டு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் உடைச்சி உனக்காக இந்த உன் வலது கையை பிடிச்சு சொன்னார் பாருங்க. என்ன சொல்றார்? பொக்கிஷத்தையும் புதையலையும் உன் கையில தந்து போ, போய் கட்டிக்கோ.
புதையல் உன்னுடையது. வானத்தின் மதகுகளை திறந்து உன்னை பொக்கிஷத்தை கொடுக்கிறவர். உபாகமம் இருபத்தெட்டு பன்னெண்டுல சொல்லியிருப்பார், பொக்கிஷ சாலையை வானத்தை திறப்பார். அப்போ பொக்கிஷமே அவர்கிட்ட இருக்கு. உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஒரு பணப்பிரச்சனையில் இருக்கிறவங்க, மன பிரச்சனையில் இருக்கிற என் பிள்ளைக்கு எப்படி நான் திருமணத்தை நடத்த போறேன் ஆண்டவரே, இந்த வீட்டை நான் இப்படி கட்டி முடிக்க போறேன், இந்த ஆலயத்தை நான் எப்படி கட்டி பிடிக்க போறேன் அப்படின்னா ஆண்டவர் நீ சொல்லி இருக்கிறீங்க, நீங்க கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் உங்க வலது கரத்தை பிடித்து உங்க காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அவர் எல்லாவற்றையும் செய்து தருவார். ஒரு நாளும் நீங்க பட்ட கடன்லேருந்து வெளியே வருவீங்க, விடுதலை பெறுவீங்க. கடன் கொடுக்கும் சீமானாய் உயர்த்துவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் குடும்பத்துல கரை புரண்டோட செய்து ஆண்டவர் உங்க அஸ்திபார போட்ட இடத்துல அதை கட்டி எழுப்பி ஆசீர்வதித்து நன்மை செய்வார் என்று நானும் வாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.